ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 1வது அதிகாரம் அதனுடைய 3வது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணியையும் அறியும், இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசிக்கு உண்டாய் அவர் உரைக்கிற ஒரு தீர்த்த தரிசனம் என்று சொல்லுகிறது. கர்த்தருடைய இருதயத்தின் வேதனை அவர் சொல்லுகிறார். எப்படி என்றால், மாடு தன்னுடைய எஜமானனை அறிகிறது, கழுதை தன்னுடைய எஜமானன் புல் வைக்கிற அந்த முன்னணை அறிகிறது. ஆனால் என்னுடைய ஜனம், நான் தீற்றி போற்றி நடத்தி வந்த என்னுடைய ஜனம் என்னை அறியாமல் இருக்கிறார்கள் என்று அவர் வேதனையோட சொல்லுகிறதை ஏசாயா தீர்க்கதரிசி ஜனங்களுக்கு சொல்லுகிறார். நாம் ஏசாயா 1 2வது வசனத்தை வாசிக்கும்போது அங்கே காணப்படுகிறது, வானங்களை கேளுங்கள், பூமியை செவி கொடுங்கள், கர்த்தர் பேசுகிறார், நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாகி கலகம் பண்ணினார்கள் என்று காணப்படுகிறது. அப்போ கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணுகிற ஒரு கூட்டம் மக்களை தான் நமக்கு காண முடிகிறது. நமக்கு தெரியும், இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கர்த்தர் ஓங்கின புயத்தினாலும் பலத்த கையினாலும் விடுவித்து கொண்டு வந்தார். சகலத்தையும் அவர்களுக்கு முன்பே இருந்ததில் சகல தோஷத்தையும் விரட்டி மாற்றுகிறார். அவர்களுக்கு தேவையான ஆகாரத்தையும் தண்ணியும் கொடுக்கிறார். வஸ்திரம் பழுகாமல் செருப்பு பழகி போகாமல் காப்பாற்றுகிறார். இப்படியெல்லாம் செய்து ஆதரித்து போற்றி புலர்த்தி வந்த தேவனோடு பல தடவை அவர்களை முறுமுறுக்கிறார்கள், மത്சரிக்கிறார்கள். இன்றைக்கும் அப்படிதான். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் தருகிறதை எல்லாம் நாம் அனுபவித்து கொண்டே இருக்கிறோம். மேலுக்கு மேலும் இச்சிக்கிறது எல்லாம் வாங்க முடிந்தால், இச்சிக்கிறது எல்லாம் சேர்க்க முடிந்தால், இச்சிரிக்கிற வழிகளில் எல்லாம் நடக்க முடிஞ்சால் நமக்கு சந்தோஷம்தான். எங்கேயாவது ஒரு சிறிய இடறல் வந்து நமக்கு அந்த ஒரு வாங்க முடியாத, இல்லைன்னா நமக்கு நினைத்ததை சேர்க்க முடியாமல் அதற்குள்ள காசுகள் நம்ம கையில் வராது இருக்கும் பொழுதுதான் யதார்த்தமாக நம்முடைய விசுவாசத்தையும் கர்த்தரோடுள்ள பற்றுதலையும் நமக்கு அறிய முடிகிறது. நாம் உண்மையான தேவனுடைய பிள்ளைகளை, கஷ்டங்களும் கண்ணீர்களும் நிறைந்த இந்த உலகத்திலே நாம் தேவனுக்கு விரோதமாக தேவனோடு மത്சரிக்கிறவர்களாக இருக்கிறோமா? அது தேவனுடைய வசனத்தை கீழ்ப்படிந்து என்ன தந்தாலும், வாழ்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும், நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும், இருளாக இருந்தாலும் ஒளியாக இருந்தாலும் கர்த்தரை விட்டு நான் பின்மாற மாட்டேன் என்றுள்ள அந்த ஒரு எண்ணத்தில் நாம் இருக்கிறோமா? ஆண்டவர் சொன்ன போல ஆண்டவர் மாடும் ஆடும் கோழியும் எல்லாம் தன்னுடைய எஜமான்களை அறிகிறது. ஆனால் நமக்கு ஜீவனை தந்த இயேசுவை நாம் அறிகிறோமா? அவரை அறிகிற அறிவே நித்திய ஜீவன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவரை நாம் அறிந்து அவருடைய ராஜ்யத்தில் போக நமக்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை அருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த உலகம் நமக்கு ஆண்டவரே தருகிறதெல்லாம் ஆண்டவரேப்பா கைப்பின் தண்ணீராக இருக்கலாம். ஆனால் ஆண்டவரேப்பா நமக்காக ஒரு ஆண்டவரேப்பா ஜீவஜல நதி ஓடுகிற ஒரு ஆண்டவரேப்பா ஆற்றங்கரை உண்டு ஆண்டவரே, அங்கே இளைப்பாறுதல் உண்டு என்று அறிந்து ஒவ்வொரு பேரும் தங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை வெற்றி சிறக்க ஓட ஒவ்வொருவருக்கும் கிருபைகளை தாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில்தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.